அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேர் இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது ஆழ்ந்த உறக்கம் இல்லாமல் தவிர்க்கிறாங்க. இந்த சிரமத்தை போக்குறதுக்கு நான் சொல்கிற மாதிரி அப்படியே நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் வரும். இப்போ நீங்கள் படுக்கையில் படுத்துருங்க. நான் சொல்கிறத அப்படியே கவனிங்க. இரண்டு பாதங்கள், இரண்டு கணுக்கால்கள், இரண்டு முழங்கால்கள், இரண்டு முட்டிகள், இரண்டு தொடைகள், அடிவயிற்று பகுதி, வயிற்று பகுதி உள்ளுறுப்புகள், மார்பகம் உள்ளுறுப்புகள், தோள்பட்டை, இரண்டு கைகள், கழுத்து பகுதி, தலைப்பகுதி முழுவதும். இதை அப்படியே மனசால மீண்டும் ஒரு முறை அப்படியே கவனிங்க. ஆழ்ந்த உறக்கம் வரும். கனவு தொல்லையற்ற ஆழ்ந்த உறக்கம் வரும். மீண்டும் நாளை ஒரு பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.